நிறுவியவர் இவர். இவரது பாலவிக்னா டெக்ஸ்டைல்ஸ் குழுமம் மூலம் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்கி வருகிறார். வீவிங் இண்டஸ்ட்ரி மட்டுமல்லாது கார்மெண்ட்ஸ், சைசிங், ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் என பிற துறைகளிலும் தனி முத்திரை பதித்து வருகிறார். Lakshmi Mills, Ramraj Cotton, Madura Coats, Wendler, Arvind Textiles, Mafatlal, MCR, Premier என பல்வேறு கம்பெனி துணிகள் பாலவிக்னா மில்ஸில் உற்பத்தி செய்யப்பட்டு வருவது இவரது தொழில்நுட்ப திறனுக்கும் விற்பனை திறனுக்கும் சான்றாகும். சிறந்த ஜப்பானிய கான்செப்டான 5S ஐ தனது நிறுவனத்தில் சிறப்பாக நடைமுறைப்படுத்தி அகில இந்திய அளவில் சிறந்த நிறுவனமாக விருது வாங்கியவர். தொழில்நுட்பம் மட்டுமின்றி ஆன்மீக பணிகள், கல்வி சேவை என பிற சமூக பணிகளிலும் மிகவும் ஈடுபாட்டுடன் ஆர்வமாக செயல்படுபவர். இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து ISO 9001 2000 தரச்சான்று பெற்ற பாலவிக்னா நிறுவனத்தையும் இவரது சாதனைகளையும் பாராட்டி கௌரவித்து சிறந்த தொழில் முனைவோருக்கான விருதினை டாக்டர் எம் பிரபு MTech PhD அவர்களுக்கு வழங்குவதில் JCI Dindigul வின்னர்ஸும் அகில இந்திய TMS நற்பணி மன்றமும் பெருமிதம் கொள்கிறது.
இவர்களை பாராட்ட இன்ஜினியர் அவரோடு நம் இளைய சக்கரவர்த்தி TMS Selvakumar அவர்களும் மரியாதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். Engineer Abdul Samad, president civil engineer welfare association அவர்கள் அருளாடை வழங்கி நினைவு பரிசினையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இவருடன் JC Saptagiri Kumar அவர்கள், பாஸ்ட் பிரசிடென்ட் அவர்களும் மேடையில் கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார். நண்பர்களே, அப்துல் சமத் அவர்களை எங்கள் இளைய சக்கரவர்த்தி அவர்கள் பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நண்பர்களே, இன்றைய சிறப்பு அனுபவத்தையும் வழங்கி வருகின்றனர். இந்த ஹோட்டல் உலகத்தர நிலைகளுடன் அனைத்து விருந்தினர்களுக்கும் உற்சாகமான மற்றும் நினைவில் வைக்கத்தக்க அனுபவத்தை வழங்கி தன்னுடைய சாதனைகளுக்கு ஒரு பெரிய அடையாளமாகும். அதிகம் வாடிக்கையாளர்களின் தன்னம்பிக்கையை பெற்று பன்முகமான சேவைகள், சிறந்த உணவுகள் மற்றும் அதி பிரிமை வாடிக்கையாளர்களை சேவையுடன் பெஸ்ட் ஸ்டார் ஹோட்டல் என்ற ஒரு பிரமாணமாக திகழ்கின்றது. இவருடைய தனித்துவமான அணுகுமுறை மற்றும் வணிகத்திறன் இந்த விருதுக்கான பெரும்பான்மையான காரணங்களாக அமைந்துள்ளது. இந்த சிறந்த சாதனையை மதிப்பதற்காக இன்று நாம் வழங்கும் இந்த சிறந்த ஸ்டார் ஹோட்டல் விருது வழங்கப்படுகிறது. இதனை JCI Dindigul மற்றும் பத்மஸ்ரீ TM Soundararajan அவர்கள் மன்றத்தின் சார்பாக இன்றைய சிறப்பு விருதினை வரவேற்கின்றோம். இவர்களை பாராட்ட engineer Abdul Samad, president civil engineer welfare association மற்றும் JC Saptagiri Kumar past president அவர்கள், சுனில்குமார் பிரசிடென்ட் அவர்களையும் அவர்களை கௌரவிப்பதில் JCI Dindigul winners அவர்களை இங்கே பாருங்க, இன்ஜினியர் அப்துல் சமத் அவர்களை அருளாடை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் சிறந்த கேடயம் பெஸ்ட் ஸ்டார் ஹோட்டல் என்ற விருதினை பெற்ற எங்கள் அன்புக்குரிய JC Venkatachalam அவர்களை இளைய சக்கரவர்த்தி அவர்கள் நினைவு பரிசினை வழங்கியும் மற்றும் மேடையில் பெரிய சாதனை படைத்த சாதனையாளர்களை பாராட்டிக் கொண்டிருப்பது எங்களுக்கெல்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. நன்றி, நன்றி, நன்றி.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. கனக விஜயனின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகள். கனக விஜயனின் முடித்தலை நெறித்து கல்லினை வைத்தான் சேர மகள். இமய பலம்பினில் மீன் கொடியேற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா.
கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை. களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவள் பிள்ளை. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போம் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
அருமை சார்.